ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் வீக்லி ஒரு 3 to 4 days பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது லைவ் எப்படின்னா வீக்லி வந்து 3 to 4 days live போடுவோம். 1 hour live. அந்த லைவில் வந்து உங்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்கலாம். இல்லை உங்கள் ஜாதகத்தில் சொல்லி உங்கள் ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் கேட்கலாம். நம்ம பதில் சொல்லிட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த மாதம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்பயும் போல தான். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதம் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சுக்கிர பகவான் அவர் வீட்டிலேயே ஆட்சியாக தான் இருக்கிறார். ரிஷபத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. குரு வந்து மே மாதத்துலேருந்து மிதுன வீட்டில் இருக்கிறாரு. புதன் வந்து கடக வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் நடுவில் வக்ரமாவார். ஸோ நான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கல, சரிங்களா? அது மாதிரி அதே மாதிரி 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையும் சூரியன் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் 17ஆம் தேதிக்கு பிறகு ஆவணி மாதம் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம வீட்டுக்கு அவரோட ஆட்சி வீட்டுக்கு போயிடுவார். ஆல்ரெடி செவ்வாய் கேது சிம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி ராகு கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய மாற்றங்கள் இல்லை போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும். சும்மா அந்த சூரியன் மாறுவார், அவ்வளோ மட்டும்தான், சரிங்களா? சரி, இந்த மாதத்துக்கான பலன் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு எல்லாருக்கும் தெரியும் விசேஷம். ஆடிப்பெருக்குன்னா ஆடி பெருகும்னு அர்த்தம். அப்போ ஆடி மாதம் வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து மாங்கல்யம் மாற்றுவாங்க, கயிறு மாற்றுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சுபகாரியங்களை வந்து நிறைய பேர், அதாவது கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அதை தவிர மற்ற சுபகாரியங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு செஞ்சால் பெருகும் அப்படிங்கும்போது மற்ற விஷய சுபகாரியங்கள் செய்யலாம். நான் சொல்ல கல்யாணம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. மற்ற விஷயம் நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து அது பெருகணும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆடி 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யலாம், ரொம்ப விசேஷம். 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் பெண்கள், திருமணமான பெண்கள் நிறைய பேர் இந்த வரலட்சுமி விரதம் கொண்டாடுவாங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், கணவருக்கு ஆயுசு நல்லா இருக்கணும், வீட்டுக்கு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விரதம் இருந்து அந்த பூஜை முறைகள்லாம் செய்வோம். ரொம்ப சிறப்பாக நடக்கும் நம்ம தமிழ்நாடு சைடெலாம். 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நான் எல்லாருக்கும் தெரியும், பூணூர் மாற்றுவாங்க, எல்லாரும் பூணூர் போடுவாங்க. புதுசாக கல்யாணமான மாப்பிள்ளைக்கு போடுவாங்க. இது மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் அன்னைக்கு நடக்கும். முக்கியமாக வேதங்களின் நாள்னு சொல்கிறது. வேதங்கள் அப்படின்னா அந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புதுசாக வேதங்கள் படிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படின்னா நம்ம வேதங்கள் தான் படிக்கணும் இல்லை, வேதங்களும் படிக்கலாம், ஒரு கல்வி கற்க ஆரம்பிக்கலாம், இல்லை புதுசாக ஒரு கல்வி கற்கலாம், ஏதோ ஒரு சுபகாரியம் அன்னைக்கு செய்யலாம், சரிங்களா? அது ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஆவணி அவிட்டம் அன்னைக்கு. 15ஆம் தேதி எல்லாருக்குமே தெரியும் சுதந்திர தினம். நம்ம இந்தியா சுதந்திரமான தினம் ஆகஸ்ட் 15 1947 இந்தியா சுதந்திரமானது. ஸோ அந்த நாள் வருது. ஸோ உலகெங்கும் உள்ள நம்ம இந்தியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடுத்து 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி எல்லாருக்குமே தெரியும், மாதம் மாதம் அஷ்டமி வரும். அதில் அந்த கோகுலாஷ்டமி என்ன சிறப்புனா கிருஷ்ணர் பிறந்தது அப்படின்பாங்க. அப்புறம் கிருஷ்ணர் பிறந்தது எல்லாரும் நிறைய நிறைய பேர் நிறைய கோவில்களில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு. இந்த விநாயகர் சதுர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போடுறது எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அப்படி வரிசையாக பண்டிகைகள்லாம் வரும். இந்த பண்டிகைகளோட ஆரம்பம் எப்போனா இந்த விநாயகர் சதுர்த்திலாம். விநாயகர் சதுர்த்தி முத முத வரும். அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸோ பிள்ளைங்களுக்குலாம் ஒரே ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்தில். ஸோ விநாயகருக்கு பிறந்த நாள் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிறந்த நாள். ஸோ உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க முடிஞ்சால். ஏன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் லைக் பண்ணணும், கீழே ஹைப்புன்னு வரும், அந்த ஹைப்பில் பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய கும்பராசிக்காரங்க நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. ஏன்னா அந்த ராசியில் ராகு, ஏழாம் இடத்துல கேது இருக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. இதனால என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம ஃபோன்லேயும் பதில் சொல்லியிருப்போம். பொதுவாக அந்த ஏழரை சனினாலையும் இந்த இது ராசியில் ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கனால 30 வயசு கீழே இருக்கவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ரிலேஷன்ஷிப்பை லவ் பண்ணுறவங்க இந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனி வேறு, வாக்குஸ்தானத்தில் சனி, அப்போ தேவையில்லாமல் பேசி மாட்டிக்குவீங்க. உங்கள் வாக்கு கொடுத்துடக்கூடாது யாருக்கும். வாக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அதை நிறைவேற்ற முடியாது, அதனால பிரச்சனை வரும். ஸோ அதனால் இதில் மட்டும் கவனமாக இருந்துவாங்கன்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடத்துல சனி, பாத சனின்னு சொல்கிறது. ஸோ கையில் காலில் லைட்டாக அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் கவனமாக இருங்கன்னு சொல்லியிருப்போம். இது 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு தான், வேறு யாருக்கும் அது கிடையாது. அதுலேயும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல டைம் நடந்துச்சா அந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லியிருப்போம். சரி, இப்போ இந்த மாதத்தில் எப்படி இருக்க போகுது? இந்த மாதிரி உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடங்கிறது பணம் வரும் இடம். அப்போ ராசிநாதனே இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது மைண்ட் எப்பவுமே பணம் சம்பாதிக்கிறதுலேயே நோக்கமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து பணம் சம்பாதிக்கிறதுலேயே உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஒரு வழி நல்லதும் கூட. ஏன்னா மற்ற விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்காமல் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஒரு வழி நல்லது தானே. ஸோ அதனால் அதில் கான்சென்ட்ரேஷனாக இருப்பீங்க, வருமானமும் வரும். ஏன்னா ராசிநாதனே இப்போ இருக்கிறா, அவர் கண்டிப்பாக வருமானத்தை கொடுத்துருவார். உழைச்சு முன்னேற எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்ல வருமானத்தை சனி பகவான் கொடுப்பாரு. அதனால அந்த வருமானத்துக்கு பிரச்சனை கிடையாது. கும்பராசிக்காரவங்களுக்கு வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி, சனினா ஒரு பாவ கிரகம். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன ஆகும், சின்ன சின்ன மனக்கசப்பு வர்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த ராசியில இருக்கிற ராகு குரு வேற பார்க்குறாரு. அதனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சாலுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னாலே ஒரு 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினச்சா 2000 3000 எடுக்கணும்னு நினைப்பீங்க. அது மாதிரி ஆடம்பரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ராகுனா போகக்காரன். அப்போ ஆசைகளை தூண்டுவார். உங்களை வந்து 500 ரூபாய்க்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக 2000 ரூபாய் செலவு பண்ண வைப்பார். அந்த மாதிரியான ஆள் இந்த ராகு. ராசியில் இருக்கும்போது பிரம்மாண்டம், மிகைப்படுத்துவது. ஒரு பிஸ்னஸ் பண்ண 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுனா 15 லட்ச ரூபாய் போட்டு பிஸ்னஸ் பண்ணு டெம்ப்ட் பண்ணுறதுனா அந்த ராகு. அதே மாதிரி இந்த யூடியூப்பு, சோசியல் மீடியா இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் அடைகிறதுக்கு முக்கிய காரணம் ராகு. ராகுனா கேமரா கரெக்டாக உங்களுக்கு ராசியில் வந்து உட்காந்துருக்கிறது. அப்போ இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய யோகம். ராகு ராசியில் இருக்கிறனால சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவங்க, யூடியூப்ல ஆக்டிவாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை இந்த ராகு செய்யப்படுறாரு. குரு பார்வையில் வேறு இருக்கிறாரு. ஸோ நிறைய ட்ரெண்டாக போகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும் இந்த மாதத்தில். கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசியில் ராகு, ஏழாம் இடத்துல கேதுவா, கேது ராகு கேது ராசியில் ஏழாம் இடத்துல இருந்தால் கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லலாம். கலப்பு திருமணம்னா என்ன? லவ் மேரேஜ் வந்து குரு வேற பார்க்குறாரு ராசியை. குரு ராசியை பார்க்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸில் போய் முடியும். ஆனால் பொதுவாக நான் சொல்கிறது இந்த கடக ராசி, பூச நட்சத்திரம், கன்னி ராசி, கும்ப ராசி, இவங்கெல்லாம் அதிகமான லவ் ஃபெயிலியர் நடக்கும். அதுலேயும் கும்பத்தில் பூரட்டாதி ஒரு நட்சத்திரம் இருக்குது, கடகத்தில் பூசம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான லவ் ஃபெயிலியர் நடக்கும். அவங்களுக்கு லவ்வும் பெருசாக செட் ஆகாது. ஸோ அதனால வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல வந்து கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த மாதத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் யாராவது ஒரு ஜாதகத்தில் நல்ல டைம் நடந்துச்சு, அதே மாதிரி அது வந்து இப்போ கோச்சாரத்தில் ஹெல்ப் பண்ணும். அப்போ லவ் மேரேஜ் பண்ணுறது பெர்ஃபெக்டான டைம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு மூணாம் அதிபதி யாரு? செவ்வாய். ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. 10 கூடிய அவர் தான். அப்போ இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கும்பராசிக்கு. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, உங்களுக்கு மூணாம் அதிபதியா, மூணாம் அதிபதினா சுய முயற்சி, 10ஆம் இடம்னா தொழில். அப்போ உங்கள் சுய முயற்சியால் தொழில் பண்ணுறவங்க, உங்கள் சுய முயற்சியால் தொழில் பண்ணால் வெற்றி கிடைக்க போகுது. ஏன்னா அவர் உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராசியவே பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ சுய முயற்சிக்கு அதிபதி செவ்வாய், தொழிலுக்கு அதிபதி செவ்வாய், 10ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க, தொழில்ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ராசியையும் பார்க்குறாரு, தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ராசிநாதனையும் செவ்வாய் பார்க்குறாரு. ஸோ அப்போ உங்கள் சுய முயற்சியில் செய்யக்கூடிய விஷயங்கள், சுய முயற்சியில் செய்யக்கூடிய வேலைகள், சுய முயற்சியில் செய்யக்கூடிய தொழில் சக்ஸஸ் இந்த மாதத்தில் ஒரு டாப், இந்த மாதத்தில் ஒரு வெற்றி கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் செய்கிற விஷயத்தில், அதாவது உங்கள் சொந்த முயற்சியில் செய்கிறத சொல்கிறேன். அதில் மிகப்பெரிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் கிடைக்கும். லவ் மேரேஜ் நடக்கும் சொன்னால் அதுக்கு இன்னொரு காரணம் இதுவும் கூட. ஏன்னா மூணாம் அதிபதி போய் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடம்னா கணவன் மனைவி, கணவன் இருந்தால் மனைவியை சொல்றது, மனைவி இருந்தால் கணவனை சொல்றது, கலத்திரஸ்தானம்னு சொல்றது. அப்போ மூணாம் இடம்னா சுய முயற்சி, சுய முயற்சியால் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன சுய முயற்சியால் திருமணம்னா லவ் மேரேஜ். ஸோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்குது, லவ் மேரேஜுக்கும் வாய்ப்பு இருக்குது, நான் சொன்ன மாதிரி அரேஞ்ச் மேரேஜுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் இந்த குரு வந்து இங்கே போகிற வரைக்கும் கும்பராசிக்காரங்களும் மேரேஜுக்கு நல்லா இருக்குது டைம்.
ஏழரை சனி வேறு நடக்குது. ஏழரை சனி தான் மேரேஜும் நடக்கும். ஸோ அதனால் மேரேஜுக்கு அந்த பக்குவத்தில் இருக்கவங்க அதுக்கான முயற்சி செய்ய கண்டிப்பாக கிடைச்சிரும். சரி, அடுத்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன். வேற உங்க பாக்கியாதிபதியும் அவர் தான், சுகஸ்தானாதிபதியும் அவர் தான். 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம்னா என்ன? அம்மாவை குறிக்கிற இடம். அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாதிரி கேந்திர தோஷம்னு சொல்றது. சுபகிரகம் 4ஆம் இடத்துல இருக்கிறனால கேந்திர தோஷம்னு சொல்றது. அப்போ அம்மாவுக்கு உடல்நிலையில ஏதாச்சும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வேற பார்க்குறாரு, அப்போ தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது சரியாகும். என்னதான் இருந்தாலும் சுக்கிரன் இங்கே ஆட்சியா இருக்காருல்ல, அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த இடத்துல ஆட்சியா வலுவா இருக்கனால தொந்தரவுகள் வந்தாலும் சரியாயிடுவாங்க. அம்மாவோட உடல்நிலை முன்னேற்றம் உண்டு. 4ஆம் இடம்னா வீடு, சுக்கிரன்னா வீட்டுக்குள்ள கிரகம். அப்போ வீடு கட்டுவாங்க நிறைய பேர். கும்பராசிக்காரங்க நிறைய பேர் வீடு கட்டுவாங்க, அஸ்திவாரம் போட்டுருவாங்க இந்த மாசத்துல, ஆவணி மாசத்துல. இடமாவது வாங்குவாங்க, வண்டியாவது வாங்குவாங்க. ஏதோ ஒரு சொத்து சேர்க்கை இந்த மாசத்துல உண்டு. சொத்துக்காரன் வேற ராசியை பார்க்குறாரு, கண்டிப்பா ஒரு சொத்து சேர்க்கை இந்த மாதத்துல உண்டு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல குரு இருக்கிறாரா? 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது சொல்லிட்டோம். ஒரு பெரிய மனிதர்களோட தொடர்பு, உங்களோட வயசுல மூத்தவங்களோட உங்களுக்கு தொடர்பு கிடைக்கும். நல்ல விஷயத்துல வந்து அது வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க, அந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸான ஆளு கூட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க அறிவை வளர்த்துக்குவீங்க. யோகம், நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கும்பராசியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்க. நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி வேற கேட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக அந்த குரு வந்து இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு கொடுத்துருவார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். அது ஒரு யோகம். ப்ரொமோஷன் கிடைக்கும். 5ஆம் இடம்னா ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்க போகுது. 5ஆம் இடம்னா உங்க குலதெய்வம், உங்க குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் இருக்கிற கும்பராசிக்காரங்களும் போயிடுவாங்க இந்த வருஷத்துல. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலில் கும்பாபிஷேகமும் நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்குவீங்க, உங்களோட பங்கையும் அதில் கொடுப்பீங்க. இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல புதன், 16ஆம் தேதி வரை சூரியன் இருப்பார். 16ஆம் தேதி வரை சூரியன் இங்கே போயிடுவார். அப்போ 6ஆம் இடத்துல புதன் இருக்கும் போது என்ன, நல்ல கல்வி யோகம், படிப்புனால முன்னேற்றம், படிப்புனால யோகம், படிப்பு நல்லா இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் புதன் தான். அப்போ 8ஆம் அதிபதி யாருக்கு போனால் இது பேர் விபரீத ராஜயோகம்னு சொல்றது. விபரீத ராஜயோகம்னா என்ன? திடீர் அதிர்ஷ்டத்துல ஏதோ ஒரு விபரீதம் நடக்கும், அதுவே ராஜயோகமா மாறும் அப்படின்னு சொல்றது. அப்போ விபரீத ராஜயோகம் வேலை செய்ய போகுது. எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில், எக்ஸ்பெக்ட் பண்ணாத டயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு யோகம் வந்து நடக்க போகுது இந்த மாசத்துல. சரி, அடுத்து 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, செவ்வாய், சூரியன், கேது. இது மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏன்னா தடை தாமதங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஜாப் கிடச்சி ஜாயின் பண்ண முடியும்னு நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏன்னா சூரியன் 7ஆம் இடத்துல இருந்து ராசியவே பார்க்க போறாரு. சூரியன் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் ராசியவே பார்க்க போறாரு. ஸோ அதனால நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இந்த ஆவணி மாதம் ஜாயின் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளோட வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரங்க ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க கவர்மெண்ட் ஜாப்க்கு, இப்போ கிடச்சிருச்சு, ஜாயின் பண்ணிடுவீங்க இந்த மாசத்துல. அது ஒரு யோகம். 7ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கும்போது நல்லா ஆதிக்கம் பண்ணக்கூடிய மனைவி வருவாங்க, அவங்களை டாமினேட் பண்ணக்கூடிய மனைவி பார்ட்னர் வருவாங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் இந்த மாசத்துல. சரி, இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. நெகட்டிவ் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ராசியில் ராகு இருந்தால் நெகட்டிவ் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதிகமாக பிரம்மாண்டமாக யோசிக்க கூடாது, ஆடம்பர செலவு பண்ணிடக்கூடாது. சனி 2ஆம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத இடத்துல பேசி மாட்டிக்குவீங்க. இப்போ பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏழாம் இடத்துல செவ்வாய் சூரியன் கேது இருந்து ராசியை பார்க்குறாங்க. கோபங்கள் அதிகமாக இருக்கும், டென்ஷன் ஆயிடுவீங்க, ஷார்ட் டெம்பர்னு சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக இருந்தால் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ராகு கேதுனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ செவ்வாய் சூரியன் வேறு அங்கே போயிருக்கிறாங்க ஏழாம் இடத்துல. அப்போ சண்டை தானே. அப்போ மனைவி விஷயத்தில் விட்டு கொடுத்து போயிடணும் கணவர்களாக இருந்தால். மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட விட்டு கொடுத்துட்டு போயிடணும். பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தால் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போயிடணும். தேவையில்லாமல் அந்த ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்கூடாது. பெரிய லெவலில் போய் தேவையில்லாத பிரச்சனை அளவு வந்து போயிடும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துவாங்க. பாடி இந்த மாதம் ஹீட்டாக இருக்கும், அதிகமான வெப்பம் அதிகமாக இருக்கும் உடம்புல, ஹீட் பாடின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் இந்த உணவு பழக்க வழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீர் காய்கறிகளை சாப்பிடுங்க. ஏன்னா நெருப்பு கிரகம் ஏழாம் இடத்துல இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு யூரின் போகிற இடத்துல பிரச்சனை வைக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்து ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் அந்த இடத்துல வச்சிடும். ஸோ அதில் கவனமாக இருங்க. மற்றபடி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க 26, 27 2 நாள் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் சண்டை வச்சக்கூடாது, யார்ட்டையும் ஆர்கியூ பண்ணிக்கக்கூடாது, புதுசாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, நார்மல் ஒர்க்கு செய்யலாம். பயணங்களை தவிர்த்துடணும். பணங்காசு விஷயத்துல கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன், அந்த பாசிட்டிவ்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க நிறைய பேருக்கு நிறைய சக்ஸஸ் கிடைக்க போகுது.
இப்போ நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்பி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் லைவ் போடுவோம். ஸோ அதுலேயும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்விக்கு சிம்பிளாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.